வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் பரப்பளவில் ஒரு தோட்டம், கோழி பண்ணை, கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸோட உள்ள ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனை தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த இடம் வந்து சரியாக எங்க அமைஞ்சிருக்கு, இந்த இடத்துக்கு நம்ம எப்படி போறது, இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம இந்த இடத்தை பற்றிய தகவல்களை பார்க்கலாம். திருச்சி திண்டுக்கல் பைபாஸில் மணப்பாறையிலிருந்து குளித்தலை செல்லக்கூடிய மெயின் ரோடு, அதாவது மணப்பாறையிலிருந்து தோகைமலை, ஐயர்மலை வழியாக குளித்தலை, அல்லது நம்ம கரூர் பைபாஸ்லேருந்து வரும்போது குளித்தலை வழியாக நீங்கள் அப்படியே ரிட்டன் வந்தாலும் ஐயர்மலை, தோகைமலை வழியாக மணப்பாறை வருவோம். அதே ரூட்டு தான். அந்த ரூட்டில் வீரப்பூர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஊர், மிகவும் பிரபலமான ஒரு ஊர். இந்த வீரப்பூர்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் தொலைவில் பண்ணப்பட்டி என்ற கிராமத்தில் தான் இந்த கோழிப்பண்ணை வந்து அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே நல்ல நிலையில பராமரிக்கப்பட்டு வந்த ஒரு கோழிப்பண்ணை தான் இந்த கோழிப்பண்ணை மற்றும் இந்த தோட்டம். தற்போது அவங்களால வந்து மெயின்டைன் பண்ண முடியல. ரெண்டே ஓனர் தான் இந்த டாக்குமெண்ட்டுக்கு வந்து கையெழுத்து போடணும். டாக்குமெண்ட் எல்லாம் கிளியர் ஆயிருக்கு. நீங்க இடத்த வந்து பாக்குறீங்க, இந்த இடம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே நம்ம வந்து பேசி கம்மி பண்ணலாம். அவங்க வந்து ஒரு அர்ஜென்ட்டான சூழ்நிலையில இருக்கிறதுனால இந்த இடத்த வந்து விற்கிறதுக்கு வந்து தயாராகிட்டாங்க. அதனால நம்ம நேரில் வந்து பார்க்குற போது இந்த விலையை வந்து நம்ம வந்து இன்னும் பேசி கூட குறைக்கலாம். இப்போ நம்ம தொடர்ந்து இந்த இடத்தோட உள்ளார என்னென்ன அமைப்புகள்லாம் இருக்குது, இந்த ஷெட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இங்கே ஒரு சின்ன ரூம் தெரியுது பாருங்க. அது வந்து இங்கே வேலை செய்யுங்கிறவங்க தங்குற வைக்கிறதுக்காக அங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. அது பக்கத்துலேயே ஒரு போர் ஒன்று தனியாக இருக்குது. இப்போ இது வந்து மெயின் ரோட்ல இருந்து உள்ளே வரக்கூடிய பாதை. அது ரோடு ஸ்பேஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 150 மீட்டர் வரும். அந்த அளவுக்கு நல்லா நீளமாக இருக்குது. நல்லா பெரிய ரோடு. பண்ணப்பட்டி கரெக்டாக அந்த ஊர் பக்கத்துலேயே தான் இந்த 4 ஏக்கரு தோட்டம், கோழிப்பண்ணை, இந்த கிணறு, இபி சர்வீஸோட உள்ள இந்த இடம் வந்து மிக அருமையான ஒரு லொக்கேஷன்ல வந்து அமைஞ்சிருக்கு. சாலை அமைப்பு போக்குவரத்துக்கு ரொம்ப வசதியான ஒரு இடங்க இந்த இடம். பாருங்க, அப்படியே ரோட்ல இருந்து இந்த இது வந்து ஃபுல்லாக அப்படியே ரோடு ஸ்பேஸு, லெஃப்ட் சைடு ரைட் சைடில் உள்ள இடம். இதுக்கப்புறம் அப்படியே கோழி பண்ணை. இப்போ நம்ம வந்து கிணறு அமைந்துள்ள அந்த பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ வந்து கிணறு இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து அந்த இபி, அதாவது ஃப்ரீ இபி சர்வீஸ் தான். கிணறு வந்து ஏற்கனவே பழைய கிணறு தான், கொஞ்சம் தூர்வாரணும். ஆனால் போர் ஒன்று தனியாக இருக்குது. மொத்தம் 2 இபி சர்வீஸ் இருக்குது. கிணறுக்கு வந்து தனியாக ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ். அது இல்லாமல் அங்கே வந்து அந்த ஒரு சின்ன ஒரு ரூம் ஒன்று பார்த்தோம், அதுக்கு தனியாக ஒரு வீட்டு சர்வீஸ் ஒன்று. சுற்றி சின்ன சின்ன விவசாயங்கள் வந்து ஏற்கனவே பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து பராமரிப்பு இல்லாமல் அப்படியே சும்மா இருக்குது. இந்த இடம் தான். இந்த இடம் எல்லாமே அதில் கட்டுப்படும். அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று, செகண்ட் இந்த சோளத்தட்டு தெரியுது பாருங்க, இதுக்கப்புறம் அந்த கோழி பண்ணைக்கு நடுவில் ஒரு வயல் இருக்குது. அப்படியே அதுக்கப்புறம் கோழி பண்ணை, அதுக்கப்புறம் மெயின் ரோடு. நம்ம ஏற்கனவே மெயின் ரோட்லேருந்து இந்த இடத்த வந்து பார்த்தோம். இப்போ நம்ம வந்து உள்ளே இருந்து அப்படியே அந்த அமைப்புகளை வந்து பார்க்குறோம். இந்த 2 வயல், இதுக்கப்புறம் இன்னொரு வயல் வருது பாருங்க.
இந்த உள்ள வந்து லைன்லாம் போட்டிருப்பாங்க, ஒவ்வொரு வயலுக்கும் தண்ணி போகிற மாதிரி. நம்ம கோழி பண்ணை மட்டும் வேணாலும் வச்சு ரன் பண்ணலாம், அதோட தோட்டமாக ரன் பண்ணலாம். இல்லை நம்ம வந்து மாட்டு பண்ணையை அமைக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அமைக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு வசதியான ஒரு இடம். ஏன்னா இடம் வந்து மொத்தம் 4 ஏக்கரு. இந்த கோழி பண்ணை சம்பந்தமாக ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ கூடுதல் தகவலோடு மீண்டும் ஒரு முறை, நீங்கள் வந்து ஒரு இடத்த வந்து வாங்கி ஒரு கோழி பண்ணையோ அல்லது தோட்டமோ அமைக்க விரும்புறீங்க, அப்படி ஒரு ஐடியாவில் நீங்கள் வந்து ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து ஒரு இடத்த வாங்கி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு தோட்டம் அல்லது கோழி பண்ணையெல்லாம் அமைக்கிறதுக்கு ரொம்ப செலவு பண்ணணும். இங்கே ஏற்கனவே வந்து எல்லா அமைப்புகளும் இருக்குது. ஒரு 3000 4000 கோழி வளர்க்கக்கூடிய வகையில் ஏற்கனவே இந்த கோழி வளர்ப்பதற்கான ஷெட் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தோட்டம் அமைப்பதற்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் ஒரு தனியாக ஒரு போரெல்லாம் இருக்குது, ஒரு கமர்ஷியல் சர்வீஸ் இருக்குது. இப்படி அத்தனை அமைப்புகளோடவும் இந்த இடம் வந்து தற்போது விற்பனைக்கு இருக்குது. தார் ரோடு ஸ்பேஸில் இருக்குது. இதோட விலை என்ன அப்படிங்கிறதை நான் வந்து சொல்லிடுறேன். இதோட விலை வந்து ஏற்கனவே கொஞ்சம் கூடுதலாக வந்து சொல்லியிருந்தாங்க, இப்போ வந்து குறைச்சி சொல்லியிருக்கிறாங்க மறுபடியும். அதாவது இந்த இடத்தோட விலை வந்து பார்த்தோன்னா ஒரு ஏக்கர் வந்து 25 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 25 லட்சமும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலான ரேட்டு கிடையாது. நம்ம வந்து இடத்த வந்து பார்க்குறோம். அதாவது மணப்பாறை பக்கத்தில் வீரப்பூரில் உள்ள இந்த பண்ணப்பட்டி கிராமத்தில் உள்ள இந்த இடத்த வந்து நம்ம பார்க்குறோம். நமக்கு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம நேரடியாக நம்ம பேசும்போது இன்னும் கூட குறைச்சி கம்மி பண்ணி பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இது போல ஒரு தோட்டம் அல்லது கோழி பண்ணை அமைக்க விரும்புறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து பாருங்க. அல்லது உங்களது நண்பர்கள் வேறு யாராவது இது போல ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்க, ஒரு தோட்டமோ அல்லது கோழி பண்ணையோ அமைக்க விரும்புறாங்க, அல்லது ஒரு மாட்டு பண்ணை அமைக்க விரும்புறாங்க, அவங்களுக்கு இது போல ஒரு இடம் தார் ரோடு ஸ்பேஸில் தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு நல்ல ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.